ஏதோ இன்டைரக்டா சொல்ற மாதிரி இருக்கு.
டைரக்டா தாண்டா சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணாலுமே ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, என்ன நடந்தாலுமே நம்ம தான் தப்பு பண்ணோம் அப்படின்னு உடனே திருத்திடுறாங்க.
ஆனா நீ வரலன்னு சொல்லிட்ட. அதுக்காக நான் ஒன்னும் அந்த ரெஸ்டாரண்ட்ட க்ளோஸ் பண்ணிடலையே.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
பேசினாலும் ஆண்டி என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஏன்?
உன் அம்மா அப்படிதான்.
இதுல போய்
இப்பதான் நான் பிள்ளைகிட்ட ஒரு பேசி மரியாதையா வச்சு இருக்கேன்.
இதெல்லாம் வாரணம் ஆயிரம் பிஜிஎம் வேற.
என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெருசா இருக்கிறதுனால உன் அம்மா என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க.
போங்க சார்.
அந்த டோர் கொஞ்சம் திறந்து விடுங்க. போலாமா?
போங்க சார், போங்க சார்.
நல்லாவே தெரியும், யார் அமைதியா அவங்க சொல்றதெல்லாம் கேக்குறாங்களோ அவங்கள தான் அவங்க திட்டிட்டே இருப்பாங்க.
விட்டுட்டு என்னைய வெட்டுறதே குறியா இருக்க நீ.
இல்ல மாப்ள, அது மறந்து இது பக்கமா இருக்கு.
ஏன் அவனை வெட்ட வேண்டியதானே?
இதுவே மீனாவா இருந்தா இவ்ளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு திட்டி இருப்பாங்க. ஆனா என்கிட்ட
இப்ப நான் எடுத்து நான் இந்த நாலு பேர் ஏமாத்துறதுக்கு ஏன்டா ஏன்டா அப்படி பண்றீங்க?
நானும் இந்த மாதிரி மூணு நாள் கிடைக்காதான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
சொல்றான் பாருங்க, இவனை விடக்கூடாது சார். யாராவது கேட்டாதான் கேட்டாதான் சரி வருவாங்க. கரெக்டு கேட்போம்.
செம்ம ஜாலியா இருப்பேன்.
ஓ, ஜாலியா இருப்பியா?
ஜாலியாரு ஜாலியாரு. ஏய்
என்னையா என்ன பண்ண போற? அஞ்சாறு வருஷத்துக்கு நீ குப்புறதாண்ட படுக்கணும்.
ஏண்டா, நான் எனக்கு சின்ன குழந்தையா? எனக்கு தனியா இருக்கு தெரியாதா?
நீ சொல்றத கேளு.
என்ன பேர் சொல்றத கேளு. ரொம்ப அப்படி இப்படி பொறாமல தெரியாம கொஞ்சம் பொறுமையா இரு.